நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ போட்ட பூனைக்குட்டி இங்கே பாருங்க. மாஷா அல்லாஹ், ஏக் பேட்டி யார் கே பார்த்த அப்படி இப்போ போட்டுச்சு. என்ன அந்த ஈரம் காயலை கத்திக்கிட்டு கிடக்கு. ரமலானின் புதிய வரவு வந்து பந்தோபஸ்து பண்ண போகுது. இப்போ கடிக்க வருது அப்படியே. நை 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 ஜாரே தேக், அந்தர் ஜாரே தேக், அந்தர் ஜானதேவ் லா லா லா. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கால் கால் கவுளி. நம்ம நோன்பு திறந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நோன்பு திறந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். சும்மா மாட்டேன். அன்புறவுகளே, இன்னைக்கு நோன்பு 8. இன்னைக்கு நோன்பு 8. கிளைமேட்டு வேற லெவல் மாஷால்லா. இப்போ மணி எத்தனை தெரியுமா? 11 மணி காலையில். காலைல வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் விட்டு இப்போ அடுத்த டியூட்டிக்காக ரெடியாக இருக்கோம். ஆனால் காலையில் 11 மணிக்கு மாஷால்லா வேறு வேறு மாதிரி ஒரு கூலிங்காக நல்லா இருக்குது. ஜித்தா, மக்கா, யான்பு இந்த சில பகுதியில் மழை சொல்லியிருக்காங்க. அதுதான் காரணம். இந்த கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்காக நான் அதை ஒரு வீடியோ எடுத்தேன். அது இல்லாமல் ஃப்ளைட் வந்து வேறு ரூட் வழியாக தான் எப்போவுமே போகும். ஆனால் இன்றைக்கி அங்கிட்டு வந்து ரொம்ப மேகமூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஏர்போர்ட்டு பக்கம் தான் நம்ம வீடு அப்படிங்கிறனால இப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம வேலை செய்கிற வீட்டுக்கு மேலே பறக்கிற மாதிரி ஃப்ளைட்டை திருப்பி விட்டாங்க. அதை பார்த்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதை எடுப்போம், மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு எடுத்தேன். வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கிளைமேட்டு மாஷா அல்லாஹ் அப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது? அப்படி தான் இருக்குது கிளைமேட்டு. அன்பு உறவுல மேலே மேகமூட்டம் காரணத்தினால ஃப்ளைட்டெல்லாம் நம்ம வீட்டு வழியாக திருப்பி விட்டாங்க. ஸ்கூலை விட்டு வந்தேன், நம்ம தலைக்கு மேலே பறந்துச்சு. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ போட்ட பூனைக்குட்டி இங்கே பாருங்க. மாஷா அல்லாஹ், ஏக் பேட்டி யார் கே பார்த்த அப்படி இப்போ போட்டுச்சு. என்ன அந்த ஈரம் காயலை கத்திக்கிட்டு கிடக்கு.
ليا.
ஆ ميتة لا اليوم ما يصير، هذا صغير مرة صغير.
باخذ واحد ليا اليوم.
يجي شوية كبير أخذ ما في مشكلة عادي.
ليش تاكلهم؟
أوكي؟ لا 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 ياخذ ما يسوي مشكلة.
تاكلهم. يعني لما يكون كذا قد بنتي.
أيوة ما يسوي مشكلة. الله يسلمك. அன்புறவங்களே, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஐவா கேஃப் ஆளுங்கிறாரு.
كيف حالكم؟
இன்ஷா அல்லாஹ் அந்த பூனைக்குட்டி இவருக்கு வேணுமா? இந்த பேபி அந்த பேபி
صح. أبغى.
அவருக்கு இந்த பூனைக்குட்டி வேணுமா? நான் சொன்னேன் இப்போ கிடையாது, ஒரு 10 நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பக்கத்தில் போகாத கடிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆமாம், வீட்டுக்குள்ளே குட்டி போட்டதான் பக்கத்து வீட்டில் வீட்டுக்குள்ளே தொந்தரவு கொடுக்குன்னு வெளியில் கொண்டாந்து விட்டுட்டாங்க. பாவம் அமைதியாக படுத்துருச்சு.
இப்போதான் பால் குடிக்குது. மாஷா அல்லாஹ், பாவம். இதெல்லாம் நம்ம கண்ணில் தான் படணுமா? சரி, இப்போ தான் பிறக்குது குழந்தை. ரமலானின் புதிய வரவு. இதுக்கு ஒரு சின்ன பந்தோபஸ்து கரைக்கணும், பந்தோபஸ்து கொடுக்கணும். அலிபா யாழ்லா யாழ்லா வந்து பந்தோபஸ்து பண்ண போகுது. இப்போ கடிக்க வருது அப்படியே. नहीं नहीं नहीं, उधर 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 अंदर अंदर जाएगा वो, अंदर जाएगा भाई, अंदर जाएगा।
नहीं जाएगा यार, नहीं जाएगा,
नहीं खींचो खींचो, मत खींचो मत खींचो मत खींचो मत खींचो।
नहीं नहीं, कुछ नहीं।
नहीं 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 नहीं, ऐसा नहीं है।
सब्र करो यार, ये तो बच्चा है कि नहीं जाएगा।
उसका मालूम नहीं है ना आप क्या कर रहे हैं। वो लेके जाएगा अली भाई, छोड़ो उसका, अली उसका छोड़ो। अंदर जा रहे देख, अंदर जा रहे देख, अंदर जाने दे। ला ला ला।
बस बस, अभी हो गया, अभी अभी अंदर जाएगा।
அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு ரூமு செட் பண்ணியாச்சு. போங்க, உள்ளே போயிருங்க, போங்க. பாய் பாய், மசலாமா. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சந்தோஷம்.
ओके, अभी अंदर जाएगा ना, कुछ भी नहीं है।
हाँ हाँ सही है, बारिश आएगा कुछ जाएगा, मुश्किल नहीं है। याला 6:17 நம்ம வந்து இப்போ ரீச் ஆகிருக்க நேரம். ஒரு நம்ம வந்துட்டோம் ஒரு இடத்துக்கு. வீடு எடுக்க வர்றாங்களா என்னன்னு தெரியல, போய் பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் எடுப்போம். நண்பர்களே வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், வீடியோ எடுக்க சொல்லிட்டாங்க, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இன்ஷால்லா கூட்டத்தை காட்டுறேன், என்னென்ன கொடுக்குறான்னு பாருங்கள். இன்ஷால்லா எல்லா மக்களும் உட்காந்துருக்காங்க.
ان جو مان ڳالهايو ته مان اهي نمبر اٿس، بس مان ڳالهايو ته ان کي پئسن کان نه، بس 500 رپيا توکي ڏيندي، باقي اڳيان جيڪو ٻيو ڪم توکان ڪرائي اتي ته مشڪل نه آهي.
இங்கே எப்படி சிஸ்டம்னா ஆல்ரெடி அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
تون ريٽ وٺجانء ته ريٽ جو ڀلو ٿي، ٺيڪ آهي؟
வர வர மக்களுக்கு கொடுத்துட்டாங்க.
مان جو نمبر موڪلي.
மாஷா அல்லா மாஷா அல்லா பேசுகிறாரு அவரு.
ما شاء الله.
ஆ
آٺ लो پا دے جيئن ڪر پرسوں پائي بیٹھا۔
واحد خلاص شيل السبت وديه هناك، حط السبت هذه الوجبة خليها، هذا الرجال بعدين انت يقعد هناك. ها طيب في هناك كل شيء.
ஓகே ஹோய் ஓகே சுக்ரான்.
هذا السبت كمان بعدين شيلوه. ها السبت الثاني هذا كله شيلوه.
நம்ம இடத்துல அவர் உட்காந்துட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியில் தான் இன்றைக்கி நமக்கு
ما في توت، مين ما في توت هنا؟
நோன்பு திறக்க வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம போய் உட்காந்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன அவர் மலையாளம் பேசுகிறாரு, அவர் மலையாளம் பேசுகிறாரு, அரபிக்காரு. மலையாளம் கற்றுக் கொடுத்துட்டீங்களா?
അവൻ മലയാളം പറഞ്ഞു.
மலையாளம் வண்டி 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 வரட்டும் வரட்டுங்கிறான். சரி, அல்ஹம்துலில்லாஹ் வந்தாச்சு. 2 லைன் உட்கார வச்சாங்க. 3வது லைனுக்கு நம்ம உட்கார போகிறோம். இன்ஷால்லா 3வது லைன் உட்காந்துருவோம். ஆமாம், நோன்பு திறக்க உட்காந்துட்டோம்.
يعني لا هم عارفين أساسا لما يعملوا الغلط أساسا وصل الموضوع ان هم يعملوا لا لا خالص، لا خالص، لا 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 لا، مش دي، مش النقطة ديت، مش النقطة ديت،
இது வந்து முத்தாவா கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா, இந்த பள்ளி. பட் ஆனால் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு என்னென்னா மழை வந்துக்கிட்டு இருக்குது, தூறல் போட்டுக்கிட்டு இருக்குது.
مش النقطة ديت.
அது ஒரு அச்சமாகவே இருக்குது.
أصل هو لما يروح هيطرح الموضوع، مش يطرح بالطريقة ديت.
தூறுது, ஒன்று ஒன்றா விழுந்துக்கிட்டு இருக்குது இப்போ தூறல்.
يعني لما يروح يقول لك فاضل نص ساعة، مش فاضل 5 دقائق.
இன்ஷால்லா இன்னும் ஒரு 7-8 நிமிஷம் 5 நிமிஷம் இருக்குது. எல்லாரும் இன்ஷால்லா நான் நோன்பு திறக்கையில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இன்ஷால்லா இந்த இஃப்தாரோட வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும், பாருங்கள் இன்ஷால்லா.
لا ربنا يهديهم.
பக்கத்தில் உள்ளவன் இப்படி தான் போட்டு பிச்சு சாப்பிடுவாங்க அவங்க. 2 கையை போட்டு உழப்பி. இது ஹோம் ஈஜி மத்தார் கிபி கொஞ்சம் பெருசாக வருது, பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு மழை. பாருங்கள் எப்படி 2 கையும் போட்டு குழப்பி அதை போட்டு பிசைஞ்சு. அது எந்த நாட்டுக்காரன்னு கொஞ்சம் நேரம் சொல்கிறேன். அதான் மழை துளி விழுந்தது.
أشهد أن لا إله حي على الفلاح.
என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா பேரிச்சம்பழம், சிக்கன், சோறு, வீமிட்டோ, மோர், தண்ணி, ஃப்ரூட்டு, பழம். இது இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இங்கே எப்போவுமே கோழி தான் கொடுப்பாங்க, கொஞ்சமாக கொடுக்க மாட்டாங்க, சின்ன சின்ன பீஸாக போட மாட்டாங்க. கோழி,
في تبع
ஒரு கோழியை 4 துண்டு, ஒரு சப்பை பீஸு, ஒரு மேல் பீஸு.
في خير الله موجود، كل شيء موجود يا بابا. اقعد هنا، اقعد هنا، أجيب لك
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கால் கால் கோழி.
كل شيء يجيبه. خذ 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 يا بابا،
நம்ம நோன்பு திறந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. நோன்பு திறந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
اي
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
حاضر، خذ يا بابا، جزاك الله خير. هناك إيش باقي؟ باقي شيء هناك؟ خلاص. مين يبغى مويه كمان؟ حاضر. هذا أبوي، خذ واحد. ها مويه مويه، خذ يا أبوي خذ. مين يبغى مويه كمان؟ مويه مويه مويه، أحد يبغى مويه؟ ها؟ حاضر. ابويا
வா
بعدين بايسام مساعدة هذا يا بابا، بايسام مساعدة بليز.
يلا நோன்பு திற வா, நோன்பு திற. உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
جزاك الله خير. أيوه أيوه أيوه.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு நோன்பு திறந்து முடிச்சிட்டோம். இங்கே எப்படின்னா இங்கே க்ளீன் பண்ணுற சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஆள் இல்லை. நாங்கள் எல்லாருமே இங்கே நோன்பு திறந்தவங்க வந்தவங்க தான் இந்த இடத்த சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி ஜிபால் எடுத்து போட்டு அந்த மேட்டை சுருட்டி வச்சுட்டு இப்போ தொழுகைக்காக கிளம்பிட்டோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டைம் ஆச்சு தொழுகிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.